ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வனிதா கொடுத்த ப்ரெஸ் மீட் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நாலு இல்லை நாற்பது கல்யாணம் கூட பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பத்திரிகையாளர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு தினங்களுக்கும் முன்னாடி பவர் ஸ்டாரோட மாலை மாத்திர மாதிரியான ஒரு புகைப்படம் வந்து வெளியாச்சு. ஸோ வனிதா பற்றிய ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே மக்கள் விடுவாங்களா? அதை வந்து வேற லெவலில் ட்ரெண்டிங்கில் கொண்டு போயிடுவாங்க. ஸோ இந்த விஷயத்தையும் பார்க்கும்போது வனிதாவுக்கு வந்து நாலாவது திருமணம் ஆயிடுச்சு, ஐந்தாவது திருமணம் ஆயிடுச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்ல இந்த ஒரு விஷயம் வந்து வைரலாக போயிடுச்சு. ஆனால் நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வனிதா வந்து பவர் ஸ்டாரோட ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகிருக்கிறாங்க. அந்த படத்தோட தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா பிக்கப் ட்ராப். இந்த படத்துக்கான ப்ரமோஷன் விழா தான் நேற்று வந்து நடந்தது. ஸோ இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது முன்னாடி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த நோக்கில் தான் வனிதா வந்து பவர் ஸ்டாரோட மாலை மாத்திர மாதிரியான அந்த புகைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மக்களும் அதை வந்து வைரல் பண்ணிட்டாங்க. நேற்று வந்து அந்த பட ப்ரமோஷன் விழாவில் ஒரு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்குறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வனிதா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? அதாவது இந்த ப்ரெஸ் மீட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து எல்லாத்துக்குமே thanks அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஒரு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணேன். அதுலேயும் ஒரே ஒரு ஃபோட்டோ தான் நான் ஷேர் பண்ணேன். அந்த ஃபோட்டோவை நீங்கள் இந்த அளவுக்கு வைரல் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. ப்ரமோஷன் பண்ணது வந்து தப்பே கிடையாது. ஆனால் இந்த ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு நாலாவது கல்யாணமா இல்லை அஞ்சாவது கல்யாணமா அப்படிங்கிற மாதிரி எழுதுறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப தப்பு. யாருங்க இங்கே ஒரு கல்யாணம் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ரெண்டு மூணு பண்ணுறாங்க. நான் வந்து நாலு இல்லை நாற்பது கல்யாணம் கூட பண்ணுவேன், அது வந்து என்னுடைய இஷ்டம். ஒரு ஆண் வந்து எத்தனை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத யாருமே எழுத மாட்டீங்க. ஆனால் ஒரு பெண் வந்து இந்த கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து வைரல் பண்ணிகிட்ருக்கிறீங்க. நான் வந்து நாற்பது கல்யாணம் கூட பண்ணுவேன். என் மேலே உண்மையாகவே அக்கறை உள்ளவங்க வந்து குழந்தைங்க இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து அவங்களுடைய கருத்து. ஆனால் அதை வந்து இதை ஏற்றுக்கிறது, இதை வந்து செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறது என்னோட தனிநபர் உரிமை. இப்போ நடந்ததை பற்றி எழுதுவீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தா என்னோடய வாழ்க்கையில் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த விஷயங்கள்லாம் சேர்த்து நீங்கள் எழுதுறீங்க. அதெல்லாம் யூடியூப்பில் வீடியோ வீடியோவாக இருக்குது. அதை வந்து மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும். அதை ஏன் இப்போ வந்து நோண்டி நோண்டி எழுதிட்டு இருக்கிறீங்க? ஏதாச்சும் கொஞ்சம் புதுசாக எழுதுங்க. நான் வந்து இப்போ நாற்பது வயசு ஆயிடுச்சு, இப்போ நான் சினிமாவில் வந்து ரீஎன்ட்ரி வந்து நான் கொடுத்துருக்குறேன், அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதை பற்றி எழுதுவீங்க அப்படின்னு பார்த்தா இதை பற்றி யாருமே எழுத மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு கொஷின் வந்து கேட்குறாரு. அதாவது நாலாவது ஐந்தாவது கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் போயிட்டுருக்கு. ஸோ ஒருவேளை நீங்கள் அந்த கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா அதை அனௌன்ஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து வனிதா வந்து ரொம்பவே கூலாக சிரிச்சுக்கிட்டு அது நடக்கும்போது நான் கண்டிப்பாக சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கடைசியாக ஒரு கொஷின் வந்து சூப்பராக கேட்டிருந்தாங்க. இப்போது உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களை பார்த்து தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ நீங்கள் வந்து இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுடைய லைஃப் வந்து என்ன ஆகுது அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு வனிதா வந்து ரொம்பவே கோவப்பட்டு குழந்தைங்களை இந்த விஷயத்தில் கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து உடனே நகர்ந்துட்டாங்க. ஸோ நேற்று வந்து பிக்கப் ட்ராப் அப்படிங்கிற ஒரு படத்துக்கான ப்ரமோஷன் தான் நடைபெற்றது. இந்த படத்திற்கான ப்ரமோஷனுக்காக வனிதா வந்து நேற்று பவர் ஸ்டாரோட மாலை மாத்துற மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வனிதாவுக்கு அந்த தலைப்பு வைரல் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சுருக்கிறாங்க. So viral star, power star ரெண்டு பேருமே இணைஞ்சு இந்த பிக்கப் ட்ராப் அப்படிங்கிற ஒரு படத்தை தான் நடிக்க போகிறாங்க. ஸோ இந்த படம் பெரிய பட்ஜெட்டில் எடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.